Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், WhatsAppல ஒரு நியூ அப்டேட் வந்துருக்கு. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வரைக்கும் WhatsAppல வந்து linked device அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நீங்கள் கியூஆரை ஸ்கேன் பண்ணித்தான் இன்னொரு ஆளோட WhatsAppஐ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பார்த்துக்கொள்ள முடியும். இப்போ வந்து அந்த கியூஆர் ஸ்கேனில் வந்து linked டிவைஸில் வந்து மொபைல் நம்பர் இருந்தாலே போதும், அதை ஆட் பண்ணி உங்களால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட WhatsAppஐ வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அது எப்படி செய்கிறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியசாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க WhatsAppல வந்து எப்படி உங்களோட தெரிஞ்சவங்களோட WhatsAppஐ வந்து நீங்கள் பார்க்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்கள் WhatsApp open பண்ணுங்கள். WhatsApp open பண்ணதும் த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் linked device அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் linked device அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூஸ் மொபைல் டேட்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்க்ரீன் பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் நீங்கள் வந்து கியூஆரை வந்து ஸ்கேன் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் link with phone number instead அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து யாரோட மொபைலை வந்து யாரோட WhatsApp சேட்டை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மொபைல் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஆப்ஷனெல்லாம் உங்கள் மொபைலில் வந்து செய்து கொள்ளுங்கள். இப்போ மொபைல் டூவில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டுக்கு வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணதும் சர்ச் பாரில் வந்து WhatsApp app அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கொள்ளுங்க. சர்ச் பண்ணதும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து த்ரீ டாட் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி இதில் வந்து டெஸ்க்டாப் சைட்டை வந்து டிக் மார்க் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி லோடாகி உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் linked with mobile number அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை இதில் என்டர் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணதும் உங்களோட மொபைலுக்கு வந்து இந்த பின் நம்பர் வந்து சென்ட் ஆகும். ஸோ அதை நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இவங்க WhatsApp வந்து உங்களோட மொபைலில் வந்து கனெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் அல்லது உங்களோட பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களோட WhatsAppஐ வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கியூஆரை ஸ்கேன் பண்ண தேவையில்லை. லிங்கட் டிவைஸ்லேயே வந்து மொபைல் நம்பரை என்டர் பண்ணி அவங்க WhatsApp என்ன செய்கிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்.